தனுசு ராசிக்கு உண்டான 2025க்கு உண்டான பலன் சொல்லுங்க சார்.
தனுசு ராசி அன்பர்களே, பூராடம் 4 பாதமும் மூலம் 4 பாதமும் உத்திராடம் 1 பாதமும் கொண்டது தனுசு ராசி. சுக்கிர மகாதிசை, கேது மகாதிசை, சூரிய மகாதிசை இந்த பிறந்த அனைவருக்கும் கிரக பலன் நற்பலனை செய்யும். தனுசு ராசிக்கு சனி பகவான் இடமாற்றம் ஏற்பட்டு ஏழரை சனியில் குடும்பத்தில் ஏற்பட்ட கடன் சுமை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை. குடும்ப அமைப்புகளுக்கு சில நல்ல பலனை செய்வது போல் செய்து ஏமாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஒரு நல்லவன் சம்பாதிக்க ஒரு நாரவாயம் சாப்பிட்டு போன மாதிரி ஆகிடும். இவ்வளோ ரூபாயும் சேர்த்து வச்சிருந்த தொகை எவனிட்டே கொண்டு ஏமாற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கை தேவை என்பது விதி. கல்வி அமைப்புகள் குருவுடைய வீடாக இருப்பதாலும் கல்வி மேன்மையும் கல்வி யோகத்தையும் இடமாறி படிக்கிற அமைப்பையும் அரசு சலுகையோட படிக்கிற சூழ்நிலையும் வங்கி கடன்கள் மூலியமா சுகமான யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆண்டு. தொழில் அமைப்புகள் ஜீவன ஸ்தானாதிபதியாக தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்துடைய சனி பகவான் 3ஆம் இடத்தை ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வதால் 3, 6, 12 சனி நிற்குமானால் தொழில் வளம் பெருகும். சில தொழில் நிர்வாகங்கள் சில வெளிநாட்டில் போய் கூட தொழில் பண்ணக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். குருவுடைய வீடா இருப்பதால் சில இயற்கை விவசாயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பண்ணைகள், ஆடு மாடு ஜீவனங்கள் இது சம்பந்தப்பட்டது கூட ரொம்ப யோகத்தை கொடுக்கும். கடந்த 2 ஆண்டு காலத்தில் இருந்த சங்கடங்கள் சனி 3ஆம் இடத்துல இருப்பதாலும் ஏழரை சனி நிவர்த்தி ஏற்பட்டதனால் 21/6/2026 வரையிலும் தொழில் ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு. ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியங்கள் சங்கடங்கள் இருந்திருக்கலாம், நீண்ட நாள் வியாதிகள் இருந்திருக்கலாம், நீண்ட நாளும் மருத்துவத்தினால் குணமாகாது கூட இருந்திருக்கலாம். அந்த வியாதி விலகும். அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்பு தனுசு ராசி என்பது அவன் கோதண்ட ராகு. அந்த ராகுடைய அந்த சனி 3ஆம் இடத்துல இருக்கார். அரசியல்ல சில சௌரியமான யோகங்களை ஏற்படுத்தும், பாக்கிய பலனை உண்டாக்கி கொடுக்கும், சுக யோகங்களை அமைக்கக்கூடிய ஆண்டு. அரசியல்ல தொண்டர்கிட்ட போய் இறங்கி பேசக்கூடிய ஆண்டு. சில மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பாக்கிய பலனை கொடுக்கக்கூடிய வருஷம். நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உச்ச அடையக்கூடிய ஆண்டு. அரசியலில் கடந்த துன்பங்கள் எவ்வளோ இருந்திருந்தாலும் அவர் உச்சநிலை அடையக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். ஆரோக்கிய அமைப்புகள், சுப காரியங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் சௌரியமாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. சுப காரியத்தினால் பின்னடைவு இல்லை. சில திருமண அமைப்புகள், வாழ்க்கையில் சுபகாரியங்கள் எவ்வளவோ இருக்குது. கட்டட அமைப்புகள், மண்மனை வாங்கக்கூடிய அமைப்புகள், வீடுகள் கட்ட வேண்டிய அமைப்புகள், வாகனம் அமைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த ஆரோக்கியம் இருந்தால்தான் செய்ய முடியும். ஆரோக்கியம் சுகயோகத்தில் இருக்குன்ட்டான். பரிகாரங்கள், ஊனமுற்றவங்களுக்கு உதவி நல்ல பலனை கொடுக்கும். காளகஸ்தி சென்று வந்தால் யோகமான பலனை கொடுக்கும், பரிகார பலன். தனுசு ராசிக்காரங்களே காளகஸ்தி சென்று வந்தால் உயர்ந்த பலனை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு யோக பலனை கொடுக்கும்.
நன்றி சார். தனுஷ ராசியை தொடர்ந்து 2025ஆம் ஆண்டுக்கான மகர ராசிக்கு உண்டான பொது பலன் சார்.
மகர ராசி அன்பர்களே, திருவோணம் 4 பாதமும் உத்திராடம் 3 பாதமும் அவிட்ட 2 பாதமும் கொண்டது மகர ராசி. செவ்வாய் திசை, சந்திர திசை, சூரிய திசை பிறந்தவங்களுக்கு பலன்கள் தரும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப அமைப்புகள் சனி பகவான் 2ஆம் இடத்தில் சனி பாத சனியாக இருப்பதாலும் சனி சுகஸ்தானத்தில் இருந்தால் ஆட்சி பெற்று இருந்தாலும் மகர ராசி அன்பர்களே கடின உழைப்பு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். வாய்விட்டு சில பேர்கிட்ட பேசினால் பாதகம் வந்து சேரும். செய்யக்கூடிய கடின உழைப்பு முயற்சி உங்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தும். நிதானம் செய்து பேசினால் பாக்கிய பலன் ஏற்படுத்தும். பாத சனியாக இருப்பதால் தவறான வார்த்தைகளை யார்கிட்டையும் சொல்லிட்டால் அது உங்களுக்கு விஷமாக மாறிடும். குடும்ப அமைப்பில் குழந்தைகள் மூலியமா வருத்தங்கள் ஏற்படுத்தும். சில விட்டு கொடுத்து போனால் மகராசி அன்பர்களே நல்ல பலன்களை ஏற்படுத்தும். கல்வி அமைப்புகள் சனி வலுவாக இருப்பதாலும் சனி செவ்வாயை பார்ப்பதாலும் கட்டடத்துறையான படிப்பு உச்சத்தடையும். வெளிநாட்டில் போய் படிக்கிற வாய்ப்பு நல்ல பலனை ஏற்படுத்தும். தொழிற்கல்வி ரொம்ப உச்ச நிலையை உண்டாக்கி கொடுக்கும். மாணவ மாணவிகளே கல்வி அமைப்பு நல்ல ஏற்படுத்தும். கல்வி சுகமான யோகங்களை ஏற்படுத்தும். ஆரோக்கிய அமைப்புகள் சுகமான யோகங்களை கல்வி கொடுத்திருந்தாலும் சில ஆரோக்கிய அமைப்புகள் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் என்பதுக்கு ஏற்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியமாகவும் பார்த்துக்கவும். தொழில் அமைப்புகள் சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பதாலும் சனி செவ்வாய் வீட்டை பார்ப்பதாலும் ஜீவன காரகனாக இருப்பதால் கட்டடம் கட்டக்கூடிய துறை, மண்மனை வாங்கக்கூடிய கமிஷன் துறை, ஒரு இடத்தை வாங்கி விற்று கொடுக்கக்கூடிய கமிஷன், ஏஜென்ட் டீலர், ஏஜென்ட் அமைப்புகள், ஏஜென்ட் தொழில்கள், முதலே போடாமல் வாயால பேசி சம்பாதிக்கக்கூடிய யோகம், தொழில் அமைப்பு ரொம்ப சிறந்த அமைப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கிய அமைப்புகள் சனி பாதத்தில் இருந்தாலும் மகராசி அன்பர்களே சில இரும்புகள், சில ஆணிகள், செருப்பு போடாமல் போமானால் பாத சனி உங்களை பாதத்தை பாதிக்கும். சில ஏறக்கூடிய நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் சில பேர் செய்வாங்க. பேக்கரி, ஹோட்டல், வாயு சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக காலை பார்த்துக்கணும். மகராசி அன்பர்களே பாத சனியாக இருப்பதால் பாதத்தில் சில உடல் பிணிகள், உடல் அமைப்புகள் சங்கடம் ஏற்படுத்தும். பாதுகாப்பான எவ்வளோ இருக்குது, ஷூ இருக்குது, செருப்பு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பயன்பாட்டுக்கு நல்லது என்பது விதி. பாதத்தில் தானே தொந்தரவு வரும். மகர ராசி அன்பர்களே, அந்த தொந்தரவு விலகும். அரசியல் அமைப்புகளுக்கு கிரகங்களில் 2026 வரையிலுமே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் ஒரு வலுவான முறையில் இருப்பதால் அரசியல் அமைப்புகளுக்கு ரொம்ப உயர்ந்த பலனை ஏற்படுத்தும். அரசியல எவ்வளோ பின்னடைவுகள் இருந்தாலும் ஒரு நல்ல பாக்கியத்தை உண்டாக்கி கொடுக்கும், மேன்மையான யோகங்களை உண்டாக்கி கொடுக்கும். மத்தியில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு உள்ளவர்களுக்கு மத்தியில் நல்ல செல்வாக்க கொடுக்கும். திண்ணையில் உட்காந்துருந்தாக்க திடுக்கணும் யோகங்கிற மாதிரியே ஒரு மந்திரி பதவி கூட அவருக்கு வந்து சேரும். மத்தியில் இந்த மாநில கவர்மெண்ட்டை கூட மத்திய கவர்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா மகர ராசி என்பது ஒரு பெரிய உயர்ந்த ராசி. அது அந்த உச்சநிலையை அரசியலில் கொடுக்கும், வலுவான யோகத்தை ஏற்படுத்தும், பதவிப்பட்டங்கள் வந்து சேரும், சில அமைச்சர் போன்ற பொறுப்புகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, அரசியல் ரொம்ப சிறந்த யோகத்தை ஏற்படுத்தும். சுப காரியங்கள் யோகமான காலம், சுப காரியங்கள் தடைகள் வராது, சுப காரியங்கள் நல்ல நடத்தக்கூடிய காலம். அப்படி வரக்கூடிய காலம் என்பது மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, பரிகார பலன். பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வருமானால் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். பெருமாளை போய் ஆலயத்தில் வழிபாடு பண்ணனாலும் பெருமாளை வீட்டிலே வச்சு துளசி தீர்த்த சனிக்கிழமை வழிபாடு பண்ணினால் ஒரு சுகமான யோகங்களை ஏற்படுத்தும். காமதேனுன்னு சொல்லக்கூடிய பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அவுத்திக்கிற அச்சு விழா வியாழக்கிழமை கொடுத்து காமதேனு பூஜை செய்தால் மகர ராசிக்கு வலுவான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களிலிருந்து நான் சொன்ன பலன் பலிக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.